Tamil Nadu Teacher Recruitment Board Arts and Science College T R B வந்து ரொம்ப நாளாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம சேனலையும் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தோம். Tamil Nadu Government Arts and Science College College of Education டிஆர்பிக்கு வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் இது சொல்கிறதுக்கு முன்னாடி இதுக்கான தகுதிகள், குவாலிஃபிகேஷன் என்ன, எந்தெந்த இது மோடில் அப்ளை பண்ணலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் vacancy. Assistant professor in Tamil Nadu colleges college services, arts and science college, college of education இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஜிஓ நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி நாற்பத்தேழு, இரநூத்தி நாற்பத்தெட்டு இது மூணையுமே வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேண்டிடேட் யாரெல்லாம் ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பியில் கால்ஃபர் பண்ணப்போ அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாமே மறுபடியும் வந்து ஒரு ஃப்ரெஷ் அப்ளிகேஷன் அப்போ அப்ளை பண்ணவங்க இப்போயும் ஒரு புதுசாக அப்ளை பண்ணணும். ஆனால் அவங்க பேமெண்ட் கொடுக்குற இடத்துல மட்டும் ஆன்லைன் அப்ளிகேஷனை ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வேண்டியதில்லை அப்படிங்கிறத இதில் கரெக்டாக சொல்லிடுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, நாலு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இது ரெண்டு டயத்துலையுமே பார்த்தீங்கன்னா கால்ஃபர் ரெண்டு டேட்டையும் போட்டு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பி கால்ஃபர் பண்ணாங்க. கால்ஃபர் பண்ணப்போ நிறைய பேர் அப்போ அப்ளை பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி இந்த கேண்டிடேட் யாரெல்லாம் ஏற்கனவே அதில் அப்ளை பண்ணி வச்சுருந்தாங்களோ அவங்க ஏற்கனவே ஃபீஸ் பே பண்ணியிருப்பாங்க இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு. ஸோ அவங்க எல்லாமே have to apply again afresh, but they are exempted from the payment of online application registration fee. So அவங்க வந்து இந்த வாட்டி புதுசாக அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க பேமெண்ட்டை கொடுக்குறதுல வந்து எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அப்ளிகேஷனில் சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க எல்லாமே திருப்பியும் அப்ளை பண்ணணும். So assistant professor arts and science college T R B பொறுத்தல பார்த்தீங்கன்னா முதல்ல இதோட போஸ்ட் கோடு இருபத்தி நாலு A S C arts arts and science. So நாலாயிரம் வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சி வந்து முக்கியமான டேட் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மூணு மார்ச் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து எக்ஸாமுக்கான ஆன்லைன் மோடு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது நாலு ஏப்ரல் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மோட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அன்னைக்கு தான். அது மாதிரி எக்ஸாமினேஷன் டென்டேட்டிவான டேட்டுன்னு சொல்லி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறது லேட்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து கரண்ட் வேகன்சி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. அது இல்லாமல் கரண்ட் வேகன்சியோடு சேர்த்து short fall vacancy, backlog vacancy, அது மாதிரி teach different able hearing Tamil computer science special recruitment Presidency College Chennai மொத்தமாக சேர்த்து நாலாயிரம் போஸ்ட் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ பேக்லாக் வேகன்சி, இந்த கேரியட் ஃபார்வர்டட் இது எல்லாமே வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோக்கான லிங்க் வந்து நான் கீழே நாங்கள் போடுறோம், நீங்களும் டேரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ வேக்கன்சியை நம்ம அடுத்தது பார்த்துக்கலாம். குவாலிஃபிகேஷன். ஸோ முதல்ல எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்னு வருது. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயது கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. என்னைக்கு? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஏழு வயதுங்கிறது கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. அது மாதிரி ஜே இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏற்கனவே அதோட நம்பர் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜிஓ நம்பர் ஜீரோ ஃபைவ்னு சொல்லி இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான் பண்ணுறோம். ஸோ டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எது எதுக்குன்னா arts, commerce, humanities, education, social science, sciences, languages, physical education, journalism, mass communication. So assistant professor இந்த எலிஜிபிலிட்டிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எலிஜிபிலிட்டி ஏ அண்ட் பின்னு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணும். அதில் grade point scale whenever the grade system follow பண்ணுறாங்களோ ரைட்டு. ஸோ அது வந்து அலைடு அண்ட் ரெலவெண்ட் சப்ஜெக்ட் இந்த இந்தியன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும். அக்ரிடேட்டட் ஃபாரின் யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் ரைட். அது மாதிரி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க bachelors as well as masters for the candidate belonging to scheduled caste, scheduled tribe, most backward class or denotified communities, back backward class, different able class. So B C, S C, S T, M B C, D N C இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அஞ்சு பர்சன்ட் எக்ஸெப்ஷன் கொடுப்பாங்க. அது மாதிரி blindness with low vision, person with disability, blindness with low low vision, deaf and hearing, locomotor disability, cerebral palsy, leprosy cure, dwarfism, acid attack victims, muscular di dystrophy, autism, intellectual disability, special learning disability, இது மாதிரியான மல்டிபிள் டிசபிலிட்டிஸ் இது எல்லாமே மென்ஷன் பண்ணி இதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எலிஜிபிலிட்டி மார்க்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கேட்டகரிஸ் மென்ஷன் பண்ணது மேலே பர்மிஷன் உண்டு. அது மாதிரி வந்து குவாலிஃபையிங் மார்க்ஸ். ஸோ இதில் வந்து குவாலிஃபையிங் மார்க்ஸ் இதெல்லாமே வந்து அது பேசிஸ்லேயே சொல்லியிருக்காங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் அஞ்சு பர்சன்டேஜ் ரிலாக்ஸேஷனுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா அது வந்து பிஹெச்டி முடிச்சவங்க, அதாவது பத்தொம்போது டிசம்பர் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்களுக்குலாம் வந்து எக்ஸப்ஷன் அதில் அஞ்சு பர்சன்ட் அவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பிசைட்ஸ் இந்த குவாலிஃபிகேஷன் இல்லாமல் NET, C S I R, U G C accredited SLET, SET, P H D இந்த degree accordance U G C University Grants Commission இந்த மினிமம் ஸ்டாண்டர்ட்ஸ் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறில் சொன்ன அமெண்ட்மெண்ட் படி நெட் செட் எக்ஸம்டட். அந்த டைம் டு டைம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடிச்சிங்கன்னா நெட் செட்டு பண்ண வேண்டியதில்லை. ஸோ ப்ரொவைட் கேண்டிடேட் யாரெல்லாம் பிஹெச்டி ப்ரோக்ராம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ, ஸோ ப்ரையாரிட்டி அதுக்கோட provisions by laws, regulation, institution இது பொறுத்தல பார்த்தீங்கன்னா பிஹெச்டி கேண்டிடேட் வந்து அதுலேருந்து எக்ஸப்டட் பண்ணுற நெட் செட்டுக்கு இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நெட் செட் பிஹெச்டி முடிச்சவங்க என்னென்ன குவாலிஃபிகேஷனில் இருக்கணும், என்னென்ன மாதிரிலாம் இருக்கணும், ரூல்ஸ் இதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ பிஹெச்டி டிகிரி முடிச்சவங்க கேண்டிடேட் வந்து அவங்க ரெகுலர் மோடில் தான் பண்ணியிருக்கணும். அவங்களோட பிஹெச்டி தீசிஸ் வந்து இவாலுவேட்டு ரெண்டு எக்ஸ்டர்னல் ரெண்டு எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர் இப்போ இவாலுவேட் பண்ணியிருக்கணும். ஒரு ஓப்பன் வைவா வாய்ஸிக்கு அவங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கணும். கேண்டிடேட் வந்து ரெண்டு ரிசர்ச் பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும் அவங்க அவங்களோட பிஹெச்டி ஒர்க்கு. அதை வந்து அட்லீஸ்ட் ஒரு அதில் வந்து ஒன்றாவது வந்து ரெஃப்ரி ஜேர்னலில் இருக்கணும். ஸோ கேண்டிடேட் ப்ரெசென்ட் பண்ண அட்லீஸ்ட் ரெண்டு பேப்பர் அவங்களோட ஒர்க்கில் பண்ணியிருக்கலாம். P H D work, conferences, seminar, sponsored, funded, supported by the U G C, I C S S, C S I R இந்த மாதிரி சிமிலர் ஏஜென்சியில் உண்டு. ஸோ அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா certified registrar or dean academic affairs of the university concern அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பிஹெச்டி டிகிரிக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபாரின் யூனிவர்சிட்டியில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ரேங்கிங் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இதில் லிஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் நோட் நோட் பண்ணணும். நெட்டு, செட்டு, ஸ்லெட்டு இது shall not be required for masters program in disciplines of NET, SLET, SET. இது கண்டக்ட் பண்ணுறது யூஜிசி, சிஎஸ்ஐஆர், சிமிலர் டெஸ்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்து இது பேசிக்காக இருந்துருச்சு. அது மாதிரி ரிமார்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, special recruitment deaf teach deaf candidates apart from the qualification mention பண்ணது பார்த்தீங்கன்னா Rehabilitation Council of Indian approve வந்து டிசபிலிட்டி ரிலேட்டட் கோர்ஸ் சீனியர் இதெல்லாம் அப்ரூவ் பண்ணியிருக்கணும். Hearing impair impairment and special B Ed வந்து அதில் முடிச்சிருக்கணும். ஈக்குவலன்ஸ் ஆஃப் குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஸோ ஒரு சப்ஜெக்டை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான equivalence of certificate of equivalence வந்து நீங்கள் கொடுத்துடணும். ஸோ ஒரு கவர்மெண்ட் ஆர்டரில் மென்ஷன் பண்ண மாதிரி குவாலிஸ் குவாலி ஈக்குவலன்ஸ் ஆஃப் குவாலிஃபிகேஷன் எப்படின்னா டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் வெப்சைட் வெப்சைட்டில் அது உங்களுக்கு ஏற்கனவே அவைலபிள். ஏன்னா ஒரு ஒரு கேண்டிடேட் வந்து குவாலிஃபிகேஷன் ஆஃப் ஈக்குவலன்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணுறது வந்து டிஆர்பி போர்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஆர்டர் அது ரிலேட்டடாக என்னைக்கு இஷ்யூ பண்ணாங்க, எந்த டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, கேண்டிடேட் வந்து அதை எப்போ ஃபர்னிஷ் பண்ணி அந்த அப்ளை பண்ணுற அந்த காப்பியை வந்து அப்லோடிங் டாக்குமெண்ட்டில் வைக்கணும். ஸோ இதில் அதில் ஃபைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா சப்போஸ் அது மாதிரியான ஈக்குவலன்ஸ் ஆஃப் குவாலிஃபிகேஷன் கொடுக்காம விட்டாங்க அப்படின்னா அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி ஏற்படும் தவறுகளுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து இதுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ அடிக்குவேட் நாலேஜ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தமிழ் நீங்கள் வந்து தமிழ் தாய்மொழி தமிழ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே ஒரு மென்ஷனில் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணுறதுங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரீட் கேர்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு how to அப்ளைங்கிறத அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுத்த மாதிரி பார்த்துங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பிஃபோர் that நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, கேண்டிடேட் வந்து யார் யாரெல்லாம் வந்து ஆன்லைன் மோடில் Teacher Recruitment Board W W W dot T N T T R B dot T N G O V dot in அப்படிங்கிறதுல அப்ளை அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே வந்து என்டையர்லி ஆன்லைன் தான். So no other application mode வந்து நாங்கள் என்டர்டெயின் பண்ண மாட்டோம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், இந்த கேண்டிடேட் வந்து இது மேண்டட்ரி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு. இமெயில் ஐடி வந்து ஆக்டிவ் எல்லா நேரத்துலையும் இதை ஆக்டிவாக வச்சுக்கிறது, ஃபர்தர் கான்ஃபரன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஆக்டிவ் வச்சுக்கணும். அப்புறம் எவிடன்ஸ் என்னென்னலாம் நீங்கள் கிளைம் பண்ணுறீங்களோ, ஸோ அப்ளைங் ஆன்லைன் பண்ணும்போது அதுக்கான என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட்லாம் பண்ணுறீங்களோ அதில் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே மட்டுமே நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அது மாதிரி சேம் வெரிஃபிகேஷன் சப் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் நீங்கள் என்ன அப்ளை பண்ணீங்களோ அது எல்லாமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூ கொண்டு வந்துடணும். ஸோ அப்போ என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பர்டிகுலர்ஸும், எது எஸ்பெஷலி நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, என்ன subject, communal reservation, date of birth, address, அது மாதிரி உங்களோட மீதி இருக்கிற ஃபீல்டு, மோடி இதெல்லாம் செஞ்சு முடிச்சு ஃபைனல் பண்ணி ஓகே பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மோடிஃபிகேஷன்லாம் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். லாஸ்ட் டேட்டுக்கு அப்புறம் நீங்கள் கொடுக்குற அப்ளிகேஷன் எதுவுமே எடுத்துக்க மாட்டோம். ஸோ அதனால் கேண்டிடேட் எல்லாம் ஃபில் பண்ணும்போது ஆன்லைன் அப்ளிகேஷனை கே ரொம்ப அட்மோஸ்ட் கேரில் பண்ணுங்கள், காஷனோடு பண்ணுங்கள். ஸோ நோ இதுலேருந்து நோ எந்த கரஸ்பாண்டன்ஸும் நாங்கள் ரெகார்டிங் பர்டிகுலர்ஸும் நாங்கள் என்டர்டெயின் பண்ண மாட்டோம் எந்த காஸ்ட்டுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. So incomplete defeating defective application. So அது வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில்அப் பண்ணலை, இல்லை வந்து டிஃபெக்டிவ் அப்ளிகேஷனாக இருக்குது, இதனால் எந்த ரெப்ரசன்டேஷனையும் வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அது வந்து நாங்கள் கணக்குலையும் எடுத்துக்க முடியாது. ஸோ அப்லோடிங் டாக்குமெண்ட்லாம் என்னென்ன நீங்கள் நம்ம ரெடியாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாமே ஆன்லைனில் நம்ம அப்லோட் பண்ணுறதுனால கிளைம் பண்ணுறது எல்லா சர்டிஃபிகேட்டுமே நம்ம பத்திரமா வச்சுக்கணும். ஸோ அது மாதிரி வந்து இப்போ ரெக்வயர்ட் டாக்கு டாக்குமெண்ட் வந்து அப்ளிகேண்ட்னால வந்து அப்ளை அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணலைன்னா மற்ற நேரத்தில் அது நீங்கள் கிளைம் பண்ணும்போது அதை கிளைம் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, இப்போ ஒருத்தர் வந்து எம்ஃபில் ப பண்ணியிருக்காரு, அதில் பண்ணாமல் ம மறந்துட்டார், இல்லை அப்லோட் பண்ணலன்னு வச்சுங்க. நான் இப்போ எம்ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கொண்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை கொண்டு போனாங்கன்னா அதை எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட், மார்க் ஸ்டேட்மெண்ட் இது எல்லாமே நீங்கள் போர்ட்டலில் அலாங் வித் ஆன்லைன் அப்ளிகேஷனோட நீங்கள் எதை அப்லோட் பண்ணணும். ஸோ அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த் எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் ஒன்று, ரெண்டு டுவெல்த்து ஹெச்எஸ்சி அதாவது higher education higher secondary mark sheet tenth twelfth. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஈக்குவலண்ட் அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா டிப்ளமோ, அதில் கன்சல்டேட் மார்க் ஷீட் எல்லாமே சேர்த்து diploma certificate for provisional certificate. இது வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு இது மேக்ஸிமம் இருக்காது. U G degree certificate, U G degree certificate consolidate எல்லா செமஸ்டரோட மார்க் ஷீட் கன்சால்டேட் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும். அது மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட் ஒன்று இருக்கும். இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிகிரி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா ப்ரொவிஷனல் வேண்டியதில்லை. ஸோ ஏதரார் தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜி டிகிரி சர்டிஃபிகேட். ஸோ கான் பிஜி டிகிரி சர்டிஃபிகேட்டையும் பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் மார்க் ஷீட் வேணும். அதுக்கப்புறம் டிகிரி சர்டிஃபிகேட் அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவைப்படும். அப்புறமேலு எம்ஃபில் சர்டிஃபிகேட் அப்ளிகபிள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் மார்க் ஷீட் எல்லா செமஸ்டருக்குள்ளதும் உள்ளதெல்லாம் சேர்த்து வேணும். அது மாதிரி கன்சல்டேட்னா இல்லை மொத்தமாக எல்லாத்துலேயும் சர்டிஃபிகேட்டாக இருக்கும். அது எம்ஃபிலுக்கும் இதே தான், டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கலாம் இல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் இருக்கலாம். பிஎட் வச்சிருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் மார்க் ஷீட் எல்லா செமஸ்டரும் சேர்த்து டிகிரி இல்லைனா ப்ரொவிஷனல் வச்சுக்கலாம். எம்எட்டுக்கும் அதே தான், மொத்த செமஸ்டருக்குள்ளது. இதெல்லாம் வந்து காலேஜஸ் ஆஃப் எஜுகேஷனுங்கிறதுனால எஜுகேஷனுக்குள்ளே பிஎடு எம்எடெல்லாம் இதில் சேர்த்து வந்திருக்கு. இது வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பியில் இருக்கிறவங்களுக்கு பிஎட் எம்எட்லாம் இது பொருந்தாது. பிஹெச்டி பிஹெச்டி வந்து டிகிரி பார்த்தீங்கன்னா டிகிரி வச்சிருக்கிறதுக்கலாம், இல்லை வைவா வாய்ஸ் அப்ரூவல் லெட்டர் யூனிவர்சிட்டிலேருந்து வாங்கியிருக்கலாம். ஸோ பிஹெச்டி டிகிரி வாங்கிட்டீங்கன்னா வைவா வாய்ஸ் அப்ரூவல் லெட்டர் வந்து நமக்கு தேவையில்லை. சப்போஸ் பிஹெச்டி டிகிரி நான் வாங்கல அப்படின்னா வைவா வாய்ஸ் அப்ரூவல் லெட்டர் யூனிவர்சிட்டிலேருந்து நீங்கள் வாங்கணும், அது உங்களுக்கு தேவைப்பட்டால். அடுத்தது நெட்டு இல்லைன்னா செட் சர்டிஃபிகேஷன். இதை நீங்கள் ஏற்கனவே கிளியர் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அது அப்ளிகபிளாக இருக்கும். அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை டெஃபினெட்லி நீங்கள் கொடுத்தாகணும். அப்புறம் எவிடன்ஸ் ஆஃப் ஜிஓ, சில பேர் qualification of equivalence equivalence of qualification வந்து கொடுத்துருக்கணும், அது வந்து இதில் டெஃபினட்டாக சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது பன்னெண்டாவது ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ரீல் கரெக்டாக உங்களுக்கு ஃபார்மேட்டில் கொடுத்தது மாதிரியான இதே கொடுக்கணும். அப்புறம் proof for claiming person studied in Tamil medium reservation, பிஎஸ்டிஎம்னு சொல்லுவாங்க. ஸோ அது அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா அனெக்ஷர் ஒன் அண்ட் டூவில் உள்ளது மாதிரி நீங்கள் பிஎஸ்டி, அதாவது தமிழ் தமிழ்மொழி தமிழ் வழி தாய்மொழி தமிழ் வழி கல்வியில் வந்து படித்தவங்களுக்குலாம் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் உண்டு. அதை கிளைம் பண்ணுறவங்களுக்கு அனெக்ஷர் ஒன் டூவில் இருக்கிற மாதிரியான ஃபார்மேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அது இல்லாமல் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், யாராவது ஒருத்தங்க ஏற்கனவே வந்து நீங்கள் அரசு பணியாளராக இல்லை தே நீங்கள் எதுலாவது இருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த ஹெச்ஓடிட்டேருந்தோ அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிகிட்ட இருந்தோ நீங்கள் வந்து முதல்ல நோ அப்ஜெக்ஷன் என்ஓசி வாங்கிட்டு வரணும். No objection certificate from H O D or appointing authority. அது நீங்கள் அரசு ஊழியர் இந்த இதில் இருந்து இருந்தீங்கன்னா நீங்கள் அது மாதிரி கொண்டு வரணும். அப்புறம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எங்கே கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக நீங்கள் எங்கே எந்த எந்த இன்ஸ்டியூஷனில் படிச்சீங்களோ அந்த இன்ஸ்டியூஷன்லேருந்து நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து கொண்டு வந்து கொடுக்கணும். அது மாதிரி character certificate from the gazetted officer அப்படிங்கிறத சொல்லுவாங்க. கேரக்டர் ஆஃபீஸர் கேரக்டர் சர்டிஃபிகேட் நீங்கள் எங்கேனாலும் நன்னடத்தை சான்றிதழ் நீங்கள் எங்கேனாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி. ஸோ டிரான்ஸ்ஜெண்டர் இல்லை நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் இது வந்து அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி அந்த ஜெண்டர் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்தாகணும். அப்புறம் different able P W D person with disability மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாங்கன்னா அவங்களும் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். அடுத்தது experience certificate of guest lectures. ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்டுன்னு இதை சொல்லியிருக்காங்க. Experience certificate of guest lectures வந்து இப்போ அப்ளிகபிள் என்னென்னா அப்ளிகபிள் என்ன அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, uploaded the candidate dashboard as per the format given in annexure four between one seven two thousand twenty four to thirty seven two thousand twenty four. So guest lectures experience certificate of guest lectures பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் the அதில் வந்து நாங்கள் டேஷ்போர்டில் ஏற்கனவே ஒரு ஃபார்மேட் கொடுத்துருப்போம். அந்த அனெக்ஷர் நம்பர் நாலில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த காலகட்டத்தில் நீங்கள் இதுக்கு இதுக்கான டேஷ்போர்டில் உள்ள அனெக்ஷர் பண்ண மாதிரி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்றபடி ஆஸ் யூஸ்வலாக எல்லாமே சேம் தான். இதுக்கான வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போகிறதுனால மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் டெஃபினட்டாக நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான நுணுக்கமான தகவலுக்கும் நம்ம ரெகுலராக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். இது மாதிரியான ரெகுலர் அப்டேட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் இந்த வீடியோக்குள்ள நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம். டெஃபினட்டாக நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much. இது ரிலேட்டடாக எந்த மாதிரியான அப்டேட் இருந்தாலும் நம்ம ரெகுலராக வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருவோம். அதையும் நீங்கள் பார்க்கலாம். Thank you so much for your support. Thank you.